வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி பண்டிகை வர இருக்கிறது. ஏற்கனவே பல சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதியதாக ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக இந்த சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய வகையில் இந்த சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் சிறப்பாக இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 06255 அப்படிங்கிற நம்பரில் வர்ற 18ஆம் தேதி சனிக்கிழமை, 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மற்றும் 25ஆம் தேதி சனிக்கிழமை இந்த ரயிலானது KSR பெங்களூரில் இருந்து காலையில் 8:05 மணிக்கு புறப்படும். சென்னை சென்ட்ரலை நோக்கி வரும். KSR பெங்களூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது யஸ்வந்த்பூர் கிருஷ்ணராஜபுரம் வழியாக இயக்கப்படுகிறது. அங்கே இருந்து ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் வழியாக இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலுக்கு மத்தியானம் 2:45 மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளோடு சேர்த்து அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால பெங்களூர்லேருந்து இந்த நாட்களில் நம்ம பயணிக்க முடியும். குறிப்பாக தீபாவளிக்கு மறுநாள் 21ஆம் தேதி சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வருபவர்களுக்கு இது பயனுள்ள ரயிலாக இருக்கும். அதே தேதிகளில், அதாவது அக்டோபர் 18, 21, 25 ஆகிய தேதிகளில் ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ரயிலானது ட்ரெயின் நம்பர் 06256 அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலிருந்து ஈவினிங் 4:30 மணிக்கு புறப்படுகிறது. அங்கிருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக இந்த ரயிலானது பெங்களூருக்கு சென்று சேர்கிறது. ஆக வந்துட்டு அப்படியே உடனே ஈவினிங் கிளம்பக்கூடிய ட்ரெயின் நைட்டு 11 மணிக்குள்ளெல்லாம் நம்ம பெங்களூருக்கு போயிட முடியும். 18ஆம் தேதி சனிக்கிழமை இந்த ரயிலுக்கு அதிகப்படியான கூட்டம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி 21ஆம் தேதி எல்லாம் சென்னைக்கு வர்றதுக்கான கூட்டம் தான் இருக்கும். 25ஆம் தேதி நம்ம சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த வார இறுதி நாட்களை பயன்படுத்துவதற்கு சரியான ட்ரெயினாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஜோலார்பேட்டை, காட்பாடி இந்த பகுதியிலிருந்து சென்னை வருபவர்களுக்கு இது ஒரு கூடுதல் ட்ரெயினாக நிச்சயமாக இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்கள் இயக்கப்படுவதற்கான அறிவிப்பும் வந்துட்டு இருக்கிறது. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு ரயிலை பற்றி நிச்சயமாக பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட முன்பதிவு அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கலாம். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் அன்ரிசர்வ்டு டிக்கெட் எடுத்து பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தீபாவளிக்கு இருக்கக்கூடிய அந்த பெங்களூரு சென்னை சிறப்பு ரயிலை பற்றின தகவல்கள் எல்லோருக்கும் சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.